தமிழ்நாட்டில் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு இன்னும் ஒராண்டே இருப்பதால் அரசியல் கட்சிகள் இப்போதே தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டு வருகிறார்கள் தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று தீவிரம் காட்டி வரும் திமுக தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நாற்பதுக்கு நாற்பது வெற்றி என்ற இலக்கை முன்வைத்திருந்த திமுக சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு முன்பாக இருநூறு இடங்களில் வெற்றி பெற இலக்கு நிர்ணயித்துள்ளது இந்நிலையில் முதலமைச்சர் மு ஸ்டாலின் ஈரோட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் கலந்து கொண்டார் இந்த விழாவுக்கு பிறகு அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார் அப்போது அவர் ஈரோட்டில் கல ஆய்வு கூட்டம் நடத்தினேன் இந்த கூட்டத்தில் இன்னும் வேகமாக பணியாற்றும் வகையில் உறுதி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் நாங்கள் இருநூறு என்ற இலக்கு வைத்து உள்ளோம் ஆனால் ஈரோட்டில் நடந்த கல ஆய்வுக்கு பிறகு நாங்கள் வைத்த இலக்கு இருநூறை தாண்டிவிடுமோ என்ற எண்ணம் எனக்குள் ஏற்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார் இதன் மூலம் நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய்க்கு திமுக மறைமுகமாக பதிலடி கொடுத்து தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்த நிலையில் ஏனென்றால் சென்னையில் நடந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய விஜய் சட்டப்பேரவை தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் வெல்வோம் என இருமாப்புடன் திமுக கூறுகிறது நீங்கள் நம்பிய கூட்டணி கணக்குகள் உங்களுக்கே மைனஸாக மாறும் என்று பேசியிருந்தார் விஜய்க்கு திமுகவினர் பலரும் பதிலடி கொடுத்து வந்தார்கள் குறிப்பாக திமுக எம்பி கனிமொழி நான் இருமாப்போடு சொல்கிறேன் திமுக கண்டிப்பாக இருநூறு தொகுதிகளில் வெல்லும் என விஜய்க்கு தரமான பதிலடி கொடுத்திருந்தார் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் இருநூறு இல்லை அதற்கு மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற இலக்கு வைத்துள்ளதாக கூறியிருப்பது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது